நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, உதவித்தொகை தொடர்பான பல்வேறு விஷயங்களை நம்ம உங்களோட பேசியிருந்தாலும் இந்த உதவித்தொகை சம்பந்தமாக கடந்த ஒரு மூன்று மாதங்களாகவே என் மனதில் மிகப்பெரிய மன அழுத்தமானது இருந்துக்கிட்டே இருக்கு. அந்த மன அழுத்தத்தை உங்களோடு பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலியில் இணைஞ்சிருக்கேன். ஏன் அந்த மன அழுத்தம் ஏற்பட்டுச்சு, எதனால் அது ஏற்பட்டுச்சு, இது எனக்கு மட்டும்தான் ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிற விஷயங்களை மட்டும் உங்களோட பகிர்ந்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருபத்தி ஒரு வகையான மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க. பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி போய் எந்த விதமான வேலைவாய்ப்பும் செய்ய முடியாமல் அல்லது வேலை செய்தாலும் சொற்ப வருமானத்தை வைத்துக்கொண்டு திருமணம் போன்ற எந்த விதமான சுபகாரியங்களுக்கும் செல்ல முடியாமல் அல்லது தனக்கும் நடக்காமல் ஏங்கி கொண்டிருக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகையை தமிழக அரசு வழங்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே பல ஆண்டுகளாக மாற்றுத்திறனாளிகள் போராடி இருந்ததாக கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை என்பது வழங்கப்பட்டு வருகிறது. எனக்கு விவரம் தெரிஞ்சு முந்நூறு ரூபாயிலிருந்து கொடுத்துட்ருக்காங்க. நாம் தொடர்ச்சியாக போராடியதன் பலனாக இப்பொழுது அந்த உதவித்தொகையானது ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் உதவித்தொகை முந்நூறிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக மாற்றுவதற்கு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலே ஆயிருக்கு. மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தி ஒரு பதினெட்டு வருஷம் ஆயிருக்கு. ஆனால் இந்த பதினெட்டு ஆண்டு காலத்தில் தங்கத்தை எடுத்துங்க, நூறு ரூபாய் இரநூறுவாய்க்கு விற்ற பவுனு இன்னைக்கு கிட்டத்தட்ட அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. ரெண்டு ரூபாய்க்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு லிட்டர் மண்ணெண்ணெய் வாங்கினேன். ரெண்டு ரூபாய்க்கு ஒரு லிட்டர் மண்ணெண்ணெய் நான் வாங்கினேன் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. ஆனால் இன்னைக்கு கிட்டத்தட்ட நூறு ரூபாய்க்கு நெருங்கிடுச்சு. அரிசி, பருப்பு, மளிகை சாமானம் உள்ளிட்ட எல்லா விஷயங்களும் எடுத்தீங்கன்னா ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இல்லை, நூறு மடங்கு இரநூறு மடங்கு விலைவாசி ஏறி இருக்கு. ஆனால் நம்முடைய உதவித்தொகை ஏறவே இல்லை என்பதுதான் உண்மை. வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். நம்மளாவது ஏதோ ஒரு சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிறோம், ஏதோ ஒரு வருமானத்தை பார்க்குறோம், சம்பாதிக்கிறோம் அப்படின்னா கூட இந்த முதுகுத்தண்டுடன் பாதிக்கப்பட்டவங்க, மன வளர்ச்சி குன்றியவங்க, படுத்த படுக்கையாக இருக்கக்கூடியவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா மட்டும்தான் உதவித்தொகை. அந்த ரெண்டாயிரம் உதவித்தொகையும் அவர்களுக்கு மருந்து மாத்திரை வாங்குறது கூட அவங்களுக்கு பத்தாது. அப்போ இவ்வளோ கஷ்டத்துக்கு இருந்துட்டுருக்காங்க. இந்த கஷ்டங்களுக்கு மத்தியில் தான் இப்போ தேர்தல் நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. இந்தியா முழுவதும் தேர்தல் திருவிழா தொடர்ந்து மூணு மாதம் நடந்துச்சு. இந்த தேர்தலில் நம்முடைய ஆந்திரா மாநிலத்திலையும் தேர்தல் நடந்தது. அதில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். இந்தியாவுக்கு பிரதமராக Modi அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார். தமிழ்நாட்டில் எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவோ பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் பாராமுகத்தோடு அரசுகள் செயல்படுகின்றன. எனக்கு தெரிஞ்சு ஆந்திராவில் மாற்றுத்திறனாளிகள் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தினதாகவோ, நான் எனக்கு தெரிஞ்சது தான் சொல்கிறேன், தவறாக நினச்சிக்க வேண்டாம், பெரிய அளவில் கோரிக்கை வச்சு அவங்க முன்முயற்சி எடுத்ததாகவோ தெரியல. ஆனால் ஆந்திராவுடைய முதலமைச்சராக பதவியேற்றவுடன் சந்திரபாபு நாயுடு அவர்கள் போட்ட கையெழுத்து என்னை போன்று சாதாரண ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்கனவே வழங்கி வந்த மூவாயிரம் ரூபாய் உதவித்தொகையை ஆறாயிரம் ரூபாயாகவும், தவழ்ந்து செல்லக்கூடிய மனவளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகையை பத்தாயிரம் ரூபாயாகவும், படுத்த படுக்கையாக எந்த விதமான உதவியும் செய்ய முடியாமல் அடுத்தவர் தயவில்லாமல் உணவு உங்கவோ கழிப்பறைக்கு செல்லவோ இயலாமல் முழுவதுமாக பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகையை பதினையாயிரம் ரூபாயாகவும் உயர்த்தி அறிவித்திருக்கிறார். யாரும் கோரிக்கை வைக்கல. எது அரசாங்கம்? இதுவல்லவா அரசாங்கம்? நாங்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். லேசாக ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிக்கு மூவாயிரம் கொடுங்க, கடும் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிக்கு ஐயாயிரம் கொடுங்கன்னு பலகட்ட போராட்டங்களை நடத்திய பிறகு நீங்கள் ஐநூறு ரூபாயை தான் உயர்த்தினீங்க. ஆனால் அங்கே ஆறாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சாயிரம் என்று மாற்றுத்திறனாளிகளை அவ்வளவு தூரம் தன்னுடைய குழந்தைகளைப் போல பாதுகாக்க அந்த அரசாங்கம் திட்டமிட்டு போகிற போக்க பார்த்தா தமிழ்நாட்டில் கூடிய ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளும் பேசாமல் ஆந்திராவுக்கு குடி போயிடலாமோன்னு தோணுது. அந்த அளவுக்கு திட்டங்கள் அங்கே அமல்படுத்தப்படுகிறது. ஆறாயிரம் ரூபாய் என் கையில் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்றும் வேண்டாம், பத்தாயிரம் கொடுக்க வேண்டாம், பாஞ்சாயிரம் கொடுக்க வேண்டாம், ஒரு ஆறாயிரம் ரூபாய் என் கையில் இருந்துச்சுன்னா இன்றைக்கி எல்லா மாற்றுத்திறனாளிகளும் யாராவது ஒருவர் தயவில் தான் வாழ வேண்டியிருக்கு. பெற்றோர் தயவில், உறவினர்கள் தயவில், நண்பர்கள் தயவில், சொந்த அண்ணன் தம்பி தயவில், ஏதாவது ஒரு வகையில் தண்டச்சோறு அது இதுன்னு த இயேசு முயற்சிகளை வாங்கிட்டு வாழ வேண்டியிருக்கு.
இதுக்கு பதிலாக எவன் தயவும் எனக்கு தேவையில்லை, என் அரசாங்கம் எனக்கு ஆறாயிரம் ரூபா பணம் கொடுக்குது, என் பக்கத்து வீட்லேயோ எகுத்த வீட்லேயோ இல்லை ஒரு கடையிலையோ இந்தாப்பா மாதம் ஐயாயிரரூவா நான் பணம் கொடுத்துறேன், மூணு நேரம் எனக்கு சோறு போட்டுரு, ஆயிரரூவா என் கை செலவுக்கு நான் வச்சுக்கிறேன். முடியுமா முடியாதா நம்மளால்? யாருடைய தயவை நம்ம எதிர்பார்க்க வேண்டியிருக்கா? யாருடைய தயவையும் நம்ம வாழ வேண்டிய, நாம் சுயமரியாதையாக வாழ்வதற்கு இந்த பணம் மிக முக்கியமானது என்பதை தான் நம்ம இங்கே பார்க்கணும். இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க தமிழ்நாடு அரசு ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. என்ன வாதத்தை முன்வைக்கிறாங்க? பொதுவாக தமிழ்நாட்டில் மாற்றுத்திறனாளிகள் அதிகப்படியான பேர் இருக்காங்க, அவ்வளோ பேருக்கு நாங்கள் உதவித்தொகை கொடுக்குறதுல பெரிய சிரமங்கள் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் ஆந்திரா ஆந்திராவும் தெலுங்கானா மாநிலத்தையும் ரெண்டையும் இணைச்சு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேருக்கு மேலே உதவித்தொகை அவங்க கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் வந்து இருக்கக்கூடிய அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு எவ்வளோ பேருக்கு உதவித்தொகை கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்டியல் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்திரா காந்தி தேசிய முதியோர் ஓய்வூதிய திட்டம், நான் சொல்கிறது முதியோர்கள், முதியோர்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி அறுபதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொம்போது பேர் இந்த உதவித்தொகையை வாங்கிட்டு இருக்காங்க. இதிலே வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான ஓய்வூதிய திட்டம் வந்து அறுபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணு பேர். விதவை ஓய்வூதிய திட்டம் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தெட்டு பேர் விதவைகள் வாங்கிட்டு இருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள், நான் சொல்கிறது பூராமே இதெல்லாம் வருவாய்த்துறையில் மாற்றுத்திறனாளிகள் மூணு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் இன்னைக்கு வரைக்கும் வாங்கிட்டு இருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பிரிவு. இந்திரா காந்தி எண்பது வயசுக்கு மேலே எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்குலாம் இந்திரா காந்தி தேசிய ஓய்வூதியம்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் அறுபத்தி நாலாயிரம் பேர். ஆக மொத்தம் கூட்டானா ஒரு நாலு லட்சத்தி பத்தாயிரம் பேர் மாற்றுத்திறனாளிகள் வருவாய்த்துறையில் உதவித்தொகை வாங்கிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் இது வந்து பொதுவானவர்களுக்கு, மாற்றுத்திறனாளினா மாற்றுத்திறனாளி நான் மென்ஷன் பண்ணிடுவேன். முதலமைச்சருடைய உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பேரும், ஆதரவற்ற கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான ஓய்வூதியம் பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொம்போது பேரும் வாங்கிட்டு இருக்கிறதாக தகவல் சொல்கிறாங்க. இதில் மாற்றுத்திறனாளி துறையின் மூலமாக அறிவுசார் குறைபாடு மனவளர்ச்சி குன்றியவர்கள் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்போது பேர் தமிழ்நாடு முழுவதும் உதவித்தொகை வாங்கிட்டு இருக்கிறதாகவும், எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே கைகால் ஊனமுற்றவங்க, இப்போ நான் சொல்கிறதுல ரெண்டாயிரம் உதவித்தொகை, நான் ஏற்கனவே சொன்னது ஆயிரத்தி ஐநூறுரூவா உதவித்தொகை, இது ரெண்டாயிரம் உதவித்தொகை. எழுபத்தஞ்சு சதவீதமும் அதற்கு மேல் ஊனமுற்றவர்கள் நாற்பத்தி ஓராயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு பேரும், முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டு பார்க்கின்சன் நோயால் பாதிக்கப்பட்டு மிக கடுமையாக பாதிக்கப்பட்டவர்கள் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு பேரும், தசைச்சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தோரு பேரும், தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பதினோராயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு பேரும், ஆக மொத்தம் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு பேர் மாற்றுத்திறனாளி துறையின் மூலமாகவும் ஒரு அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் பேர் மா வருவாய்த்துறை மூலமாகவும் உதவித்தொகை பெற்றுக்கொண்டிருப்பதாக நமக்கு தகவல் வருது. கிட்டத்தட்ட ஒரு ஆறரை லட்சம் பேர் வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் தமிழ்நாடு அரசனுடைய கொள்கை விளக்க குறிப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பதினான்கு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது மாற்றுத்திறனாளிகள் அடையாள அட்டை பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்கிறாங்க. அப்போ அடையாள அட்டை வச்சிருக்கவங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு? பதினாலு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி, கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம். ஆனால் உதவித்தொகை நீங்கள் எவ்வளோ பேர் கொடுக்குறீங்க? வெறும் ஆறேகால் ஆறு லட்சத்தி பத்தாயிரம் பேர் கொடுக்குறீங்க. ஆக கிட்டத்தட்ட ஒரு எட்டு லட்சம் பேர் இன்னமும் உதவித்தொகை வாங்காமல் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத உங்களுடைய விளக்க குறிப்பிலிருந்து நீங்கள் கொடுத்த ஆதாரபூர்வமான தகவல்கள்லேருந்து தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எதையுமே வந்து நான் வந்து ஒளிச்சு மறைச்சு நான் பேசணுங்கிற அவசியம் கிடையாது. இவை எல்லாமே ஆதாரபூர்வமான பட்டவர்த்தனமான உண்மை. ஆக இதையெல்லாம் மாற்ற வேண்டும். மாற்றுத்திறனாளிகள், அரசு ஊழியர்கள், இது போன்று வருமானமிக்க ஊழியர்களை கழிச்சா கூட இன்னமும் கூட ஒரு ரெண்டு மூணு லட்சம் மாற்றுத்திறனாளிகள் வந்து உதவித்தொகைனா என்னன்னே தெரியாமல் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ எல்லோருக்கும் உதவித்தொகை கொடுப்பதை நீங்கள் உத்தரவாதப்படுத்த வேண்டும். அந்த உத்தரவாதப்படுத்துவது மட்டுமல்ல, அவர்களுக்கான உதவித்தொகையை கூடுதல் படுத்த வேண்டும். அரசனுடைய தேவையற்ற செலவினங்கள் எதெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் குறைத்து எங்களுடைய வாழ்வாதார தேவைகளை நிறைவேற்ற வேண்டிய மிக முக்கியமான கடமையை தமிழக அரசு செய்ய வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டு உங்களிடம் விடுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.